வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் ஜனவரி 28, 2024, இன்று ஞாயிறு. அதே பழைய டயலாக் தான் திரும்ப சொல்ல போகிறேன். ஞாயிற்றுக்கிழமை நாளே வந்து தினத்தந்தி வந்துடும். தினத்தந்தி கூடயே வந்து இந்த தேவதையும் வந்துடும். இந்த தினத்தந்தி தேவதையில் வந்திருக்கின்ற இரண்டாவது பரிசு போட்டி கொஞ்சம் யோசிங்க, இதுவும் வந்துடும். சரி, இன்றைக்கு வந்திருக்கின்ற இந்த பரிசு போட்டிக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. இந்த இரண்டாவது பரிசு போட்டி என்ன செய்யணும் அப்படின்னா வந்து கொஞ்சம் யோசிங்கல்ல வந்து ஒவ்வொரு 5 வார்த்தை கொடுத்துருக்காங்க. இந்த ஒவ்வொரு வார்த்தையிலையும் வந்து பார்த்திங்கன்னா 2 இடத்துல வந்து எழுத்துக்கள் விடுபட்டிருக்கும். ஒரே எழுத்தை 2 இடத்துல வந்து நீங்கள் நிரப்பணும். விடுபட்ட இடங்களில் நிரப்பிட்டிங்கன்னா அந்த வார்த்தை கிடச்சிரும். இதே மாதிரி இந்த 5 வார்த்தை கிடச்சிதுன்னா பரிசும் கிடச்சிரும். சரி வாங்க, இந்த போட்டிக்குள்ளே போகலாமா? இந்த போட்டிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் பார்த்துட்டு போஸ்ட் பண்ணிவிடுங்க. வாங்க முதல் கேள்வியை பார்க்கலாம். 1 பூ தொடுதல் அப்படின்னு இருக்குது. 2 வார்த்தை வந்து 2 எழுத்து வந்து விடுபட்டிருக்கீங்க. என்ன போடலாம்? பூ தொடுத்தல் போடலாமா? பூ தொடுத்தல், இத்து இத்து. ஸோ 2 ஒரே எழுத்தை 2 இடத்துல நிரப்பியாச்சு. அடுத்தது வந்து என் டுத்தப்பட்டு அப்படின்னு இருக்குது. இது பார்த்தோன்னே கெஸ் பண்ணியிருப்பீங்க, இது பயன்படுத்தப்பட்டு. சரி, அடுத்தது வந்து ந நிலை பத்தி. என்ன நிலையை பற்றி வச்சுருக்காங்க? இது வந்து நடுநிலைப்படுத்தி அப்படின்னு போடலாம். நடுநிலைப்படுத்தி. அப்புறம் தா த டையும் அப்படின்னு போட்டிருக்கு. என்ன போடலாம்? தாமதமடையும் போடலாமா? தாமதமடையும். அப்புறம் உற்றக்கப்படும் அப்படின்னு போட்டிருக்கு. என்ன உற்றக்கப்படும் அப்படின்னா இது வந்து உட்கிரகிக்கப்படும் போடலாம். கிரகிக்கப்படும், உட்கிரகிக்கப்படும். இது வந்து பார்த்திங்கன்னா தாவரங்கள் நீரை உட்கிரகிக்கின்றன அப்படின்னு படிச்சிருப்பீங்க. ஸோ அதுதான் உட்கிரகிக்கப்படும். அவ்வளோதான். 5 வார்த்தைகள் கண்டுபிடிச்சாச்சு சுலபமாக. சரி, கண்டுபிடிச்ச வார்த்தைகளை என்ன செய்யணும்னா வந்து அப்படியே வச்சுக்கக்கூடாது, அவங்களுக்கு அனுப்பி வைக்கணும். பரிசு வேணும்னு அனுப்பி வைக்கணும். சரியா? எப்படி அனுப்பணும்னா வந்து 7 நாட்களுக்குள்ள அனுப்பணுமா. நீங்கள் அனுப்பும் மின்னஞ்சல், வாட்ஸ்அப் மற்றும் கடிதங்களில் உங்கள் பெயர், முகவரி, தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சல் முகவரியோடு போட்டிக்கான எண்களையும் இதழ் வெளியான தேதியையும் மறக்காமல் குறிப்பிட வேண்டும். தொலைபேசி மற்றும் மொபைல் எண்களில் அழைப்பதை தவிர்க்கவும். வெற்றி பெற்றவர்களை தேர்ந்தெடுப்பதில் தேவதை ஆசிரியர் குழு எடுக்கும் முடிவே இறுதியானது. வெற்றியாளர்களை தேவதை ஆசிரியர் குழு தொடர்பு கொள்ளும். இது தொடர்பாக கடித பரிமாற்றங்கள் எதுவும் செய்யப்பட மாட்டாது. தங்கள் கருத்துக்கள் மற்றும் படைப்புகளை அனுப்ப வேண்டிய முகவரி: தேவதைக்கு எழுதுங்கள், தினத்தந்தி, 86 EVK Sampath சாலை, வேப்பேரி, சென்னை 600007.
சரியா? இல்லைப்பா நான் வந்து இல்லை கொரியர்லாம் அனுப்ப முடியாது, லெட்டர்லாம் போட முடியாது அப்படின்னா சரி நீங்கள் வந்து இமெயில் கூட அனுப்பலாம். மின்னஞ்சல் முகவரி கொடுத்துருக்குறாங்க, devathai@dd.co.in. அப்படியும் முடியாதுப்பா, நான் வந்து மின்னஞ்சல்லாம் அனுப்ப மாட்டேன் அப்படின்னு, சரி வாட்ஸ்அப்லேயே அதை அனுப்புங்க, அப்படி எதையா அனுப்புங்கப்பா அப்படின்னு கெஞ்சுறாங்க. வாட்ஸ்அப்பில் என்ன அனுப்புனாலும் 89 39 11 88 88. இதுலேயே நான் அனுப்ப முடியாது அப்படின்னா நேராக தான் போய் கொடுத்துட்டு வரணும் நீங்கள். சரியா? சரி, அப்படியே வந்து என்ன பண்ணலான்னா, சென்ற முறை அதாவது 7/1/2024 இதழில் வந்து கேட்கப்பட்ட கேள்விகளுக்கான விடைகள் கொடுத்துருக்காங்க, சரியான விடைகள். அன்றைக்கு சரியான விடை எழுதி பரிசு பெற்ற அதிர்ஷ்டசாலிகள் விவரமும் இங்கே கொடுத்துருக்குறாங்க. இதில் உங்கள் பேர் இருக்குதான்னு பார்த்துக்கலாம். உங்கள் பேர் இருந்துச்சுன்னா அப்படியே வந்து கமெண்ட்ஸில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க, நாங்களும் மிகவும் மகிழ்ச்சி அடைவோம். அப்புறம் வந்து இன்றைக்கு வெளியான மற்ற பரிசு போட்டிகள் இருக்குல்ல, இந்த முதலாம் பரிசு போட்டி தினத்தந்தி தேவதையில் வந்திருந்த கட்டங்களில் கண்டுபிடி போட்டி, இந்த போட்டிக்கான விடைகளை வந்து இன்னொரு வீடியோவில் கொடுத்துருக்குறேன். அதே மாதிரி தினமலர் வாரமலரில் வந்திருந்த பரிசு குறுக்கு எழுத்து புதிருக்கான விடைகளையும் இன்னொரு வீடியோவில் கொடுத்துருக்குறேன். அந்த வீடியோக்களையும் பாருங்கள், பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ்களை போஸ்ட் பண்ணிவிடுங்க. என்னுடன் சேர்ந்து இந்த போட்டிக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.